ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை மனதில் வைத்து தனது சுற்றுப்பயணத்தை தொடங்கி இருக்கிறார் விஜய். விஜயினுடைய இந்த சுற்றுப்பயணத்துக்கான கால அட்டவணை வெளிவந்த போது, அதாவது கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு நாட்களுக்கான பிளான், அதுல வாரத்துல ஒரு நாள் சனிக்கிழமை மட்டும், ஆறு நாள் ரெஸ்ட், ஒரு நாள் சுற்றுப்பயணங்கிற மாதிரி அது அமைந்திருக்கிறது. அந்த தொண்ணூறு நாட்களுக்கு இடைப்பட்டு பதினைந்து நாட்கள் தான் சுற்றுப்பயணம் பண்றாரு. அந்த பதினைந்து நாட்களிலேயுமே முழுவதுமே, அதாவது பதினான்கு நாட்கள் சனிக்கிழமை, ஒரு ஞாயிற்றுக்கிழமை. சரி, அது அவர்கள் தரப்பில் இருந்து பள்ளி செல்கிறவர்கள், படிக்க செல்கிறவர்கள், வேலைக்கு செல்கிறவர்கள், இவர்களுக்கெல்லாம் இடையூறு கொடுக்காமல் இருப்பதற்காக நாங்கள் இந்த மாதிரி ஒரு திட்டத்தோடு வகுத்தோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இன்னைக்கு இப்படியெல்லாம் நீங்க வந்து பிளான் பண்ணி இப்படி பண்ணதுனால இன்னைக்கு இடையூறு இல்லாமல் போயிடுச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. மிகப்பெரிய கட்டுக்கடங்காத ஒரு கூட்டம், எந்த விதத்திலையும் அது விஜயின் கட்டுப்பாடு கூட கிடையாது. நீங்க விஜய்க்கு அப்படி கட்டுப்படுத்தணுங்கிற எண்ணமும் கிடையாது. விஜய் இந்த கூட்டங்களை எல்லாம் ஏன் கூட்டுகிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, எனக்கு எவ்வளவு மாசு இருக்குது பாருங்க அப்படின்னு காட்டுவதற்காகவே கூட்டுகிறார். அந்த மாஸ், அதாவது அன்ஆர்கனைஸ்டு ஒரு மாப், ஒரு ஒழுங்கற்ற பொது ஒழுக்கமற்ற ஒரு கூட்டம், மிதமிஞ்சிய உணர்ச்சி கொண்ட ஒரு கூட்டம், அது மட்டும்தான் இவர் பக்கத்துல இருக்கு. அதுவும் விஜயை பார்க்க வருகிற கூட்டம். இது விஜய்க்கு மட்டும்தான் வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. நீங்க அல்லு அர்ஜுனாங்கிற தெலுங்கு நடிகர் தன்னுடைய படத்திற்கு முதல் நாள் காட்சிக்கு திடீர்னு ஒரு சர்ப்ரைஸா உள்ள போயிடுறாரு. மிகப்பெரிய ஒரு நெருக்கடி ஆகுது. அதுல ஒரு பெண் இறந்து போறாங்க. அந்த பெண் குறித்து மிகப்பெரிய அவர் மேல கேஸ் எல்லாம் போடப்பட்டது. அதுக்கு காம்பன்சேஷன்லாம் வழங்கினாரு. அதே மாதிரி நீங்க பாம்பேல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல திடீர்னு ஷாருக் கான் உள்ள வந்துடுறாரு. வந்த உடனேயே அந்த ரெண்டு பக்கமும், அதாவது ஒரு பிளாட்ஃபார்ம்ல ரெண்டு பக்கமும் அந்த நடைமேடையில் மேல ஏறுறதுல இந்த படிக்கட்டுகள் எல்லாம் சிக்கி ச சிதறி நிறைய பேர் இறந்து போனார்கள். இதெல்லாம் நடந்துச்சு. இப்படி உச்ச நடிகர்கள் வெளியில் வரும்போது மிகப்பெரிய பிரச்சனை இருக்கிறது அப்படிங்கிறது உலகத்துக்கே தெரியும். ஆனா விஜய் அதை என்னவா பார்க்கிறாரு அப்படின்னு சொன்னா, இதை தன்னுடைய பெருமையாக பார்க்கிறார். நீங்க அல்லு அர்ஜுனாவுக்கு என்ன நோக்கம் இருந்துச்சு? ஷாருக் கானாவது எதேச்சியா வந்தார். அல்லு அர்ஜுனாவை பொறுத்தவரையிலும் அவரு தன்னுடைய மாசை காட்டுறதுக்காகவே வந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி தன்னுடைய மாசை காட்டுற இது வரைக்கும் ஒரு வருஷத்துல இவர் கட்சி ஆரம்பிச்ச ஒரு வருஷத்துல நடந்த அத்தனை கூட்டங்களிலும் நடந்தது என்ன? பொது சொத்துக்களுக்கு பங்கம் விளைவிப்பது. நீங்க மதுரையில நடந்த மாநாட்டில் முப்பதாயிரம் நாற்காலிகள் உடைத்து வீசப்பட்டிருக்குது, நொறுங்கி கிடக்குது.
ஒரு லட்சத்துக்கு ஒன்றரை லட்சம் நாற்காலிகள் போட்டதுல முப்பதாயிரம் நாற்காலிகள் உடைச்சி வீசப்பட்டிருக்குது. ஏற்கனவே கடந்த முறை மாநாட்டுக்கு, இதே விஜயினுடைய மாநாட்டுக்கு நாற்காலிகள் போட்டவர்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள். இதெல்லாம் சரிப்பட்டு வராது, இந்த கூட்டத்தை நம்மால் கட்டுப்படுத்த முடியல, நம்மளுடைய பொருட்களுக்கு உத்தரவாதம் இல்லை அப்படின்னு சொன்னோன்னா அவங்க அந்த நாற்காலிகளை போடுவதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை. அதனால வேற மாநிலங்கள்ல இருந்து, கேரளால இருந்து, கர்நாடகாவில இருந்துலாம் நாற்காலிகளை கொண்டு வருவதற்கே வெவ்வேறு மாநிலங்கள்ல இருந்து கொண்டு வந்தாங்கிற செய்தி. அது மட்டும் இல்லாம அதை போட்டுட்டு அவர்கள் உடைத்த உடனே அங்க இருக்கக்கூடிய அந்த இன்சார்ஜ் அவர் வந்து ரொம்ப வருத்தப்பட்டார். இப்படி ஒரு காட்டுமிராண்டி பயலுள்ள நான் பார்த்ததே கிடையாது அப்படின்னாரு. அது மட்டும் இல்ல, கோவைக்கு விஜய் வந்தபோது கோவை விமான நிலையத்தை மிகப்பெரிய அளவில் சூறையாடினார் இந்த கூட்டம். அங்க இருக்கக்கூடிய கம்பிகள், அங்க வண்டிகள் எல்லாத்துலையும் தப்பி எல்லாத்தையும் வளைச்சு வச்சு, சரி கடந்த மதுரை மாநாட்டில் கூட அப்படி ஏதும் ஏறிடக்கூடாது மேலங்கிறதுக்காக கம்பிகள் எல்லாம் கிரீஸ் தடவினார்கள். அதையும் மீறி அதை தொடச்சிட்டு மேலே ஏறினது தான் இந்த கூட்டத்தின் ஒரு சாதனை. அப்படிப்பட்ட ஒரு அன்ஆர்கனைஸ்டு கூட்டம். நிறைய பேர் என்கிட்ட பேட்டிகளில் கூட கேட்கும்போது சொன்னாங்க, ஏங்க எல்லா இடத்துக்கும் வர்ற கூட்டம் தானுங்க, அதே மாதிரி தான் இங்கேயும் கூட்டம் வந்திருக்காங்க, இன்னும் சொல்றதுனா அதை விட அதிகமாக வந்திருக்காங்க. அதிகமாக கூட்டம் வருவதற்கு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், உச்ச நடிகர்களுக்கு வரும். இன்னும் கூடுதலா கேரளாவில் சன்னி லியோன் ஒரு நகைக்கடையை திறந்து வைப்பதற்கு வந்தாங்க, அதுக்கு அவ்வளோ பெரிய கூட்டம். மலையாளிகள் எல்லாம் படித்தவர்கள், புத்திசாலிகள், அவர்கள் வந்து பெரிய நடிகர்கள் வந்தாலும் கவனிச்சுக்கிட மாட்டாங்க. நீங்க வந்து கேரளாவில் உச்ச சூப்பர் ஸ்டாரே மம்மூட்டி ரோட்ல போனா கூட அவர் சாதாரண மனிதர் மாதிரி தான் பார்ப்பாங்களே தவிர அவர் ஒரு ஸ்டாரா பார்க்குற பார்வை இல்லைன்னு சொன்னாங்க. ஆனா அந்த ஊர்ல தான் அவ்வளோ பெரிய கூட்டம் சன்னி லியோனை பார்க்கறதுக்கு வந்துச்சு. அதனால இவர்களெல்லாம் வாக்கு போடுவதற்காக வந்தவர்கள் அல்ல. கூட்டம் திரையில பார்க்கிற ஒரு நடிகரை நாம நேர்ல பார்க்கணும் எப்படி இருக்கும் அப்படிங்கிற அந்த உற்சாகத்தோட வர்றாங்க. சரி, வந்தவர்கள்ல பகுதி பேர் ஒரு சொற்ப எண்ணிக்கையில் வாக்குகளாக மாறுமானா கண்டிப்பா மாறும், அதுல மாற்று கருத்து இல்லை. விஜய்க்கு புதிதாக இருக்கக்கூடிய மாற்றத்தை விரும்பக்கூடிய புது வாக்காளர்கள் ஏற்கனவே சீமானிடம் போட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு எட்டு பர்சன்டேஜ், அது போக ஒரு எக்ஸ்ட்ரா ரெண்டு பர்சன்டேஜ் வந்தனாலும் பத்து பர்சன்டேஜ் இருக்கும். அந்த பத்து பர்சன்டேஜ்லையும் சீமான் ஒரு பகுதியைத்தான் விட்டு கொடுப்பார். அவர் முற்றிலுமா விஜய்கிட்ட தோற்று போக போறதில்லை. சீமான்ட்ட இருந்து ஒரு நாலு பர்சன்டேஜ் வாங்கினாருன்னா அது போக ஒரு ரெண்டு பர்சன்டேஜ், அதிகபட்சம் ஒரு ஆறு சதவீத வாக்குகளை வாங்குவார் இந்த விஜய். ஆனால் அவர் செய்கிற சேட்டை எப்படி அப்படி இருக்குன்னா, தனக்கு ஒரு மிகப்பெரிய கூட்டம் வரும், அந்த கூட்டம் பொது ஒழுங்கை பொது அமைதியை கெடுக்கும். ஆனா அதுக்கு அரசு தரப்புல நாம அனுமதி வாங்கணும் இல்லையா? அரசுக்கு என்னென்ன பிரச்சனைன்னு பாருங்க. அரசுக்கு பொது சொத்துக்களையும் பாதுகாக்கணும், அது போக விஜயையும் பாதுகாக்கணும்.
விஜயை அவருடைய ரசிகர்களிடமிருந்து பாதுகாக்கிற பொறுப்பு யாருடையது? அரசுடையது. நாளைக்கு இவ்வளவு பெரிய கூட்டம் வருது, விஜய் மேல ஏதாவது ஒரு சின்ன ஒரு ஒரு சின்ன ஏதாவது பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ரசிகர்களால் வந்தால் கூட விஜயின் மீது குற்றச்சாட்டு யார் மேல வரும்? விஜய் மட்டுமல்ல, மற்ற கட்சிகளும் சேர்ந்து அரசின் மீது தான் குற்றச்சாட்டு வைக்கும். அது போலீஸ் அதை பண்ணிருக்கணும், இதை பண்ணிருக்கணும், இந்த மாதிரியான கூட்டத்துக்கு அனுமதியை கொடுத்துருக்க கூடாது, அப்படி இப்படின்னு பேசுவாங்க. இன்றைக்கு ஏன் அனுமதி கொடுக்கவில்லை அப்படின்னு பேசுகிற நடுநிலையாளர்கள்லாம் அன்னைக்கு ஏன் அனுமதி கொடுத்தீங்கன்னு பேசுவாங்க. அது மட்டும் இல்லாம விஜய் கேட்கிற இடங்கள் எப்படிப்பட்டது தெரியுங்களா? மிக நெருக்கடியாக மக்கள் கூடுகிற இடம். ஒரு சிட்டிக்குள்ள இந்த மாதிரியான ஒரு நபர் வர்றாரு, ஒரு பாப்புலர் ஹீரோ வர்றாருன்னா ஏற்கனவே டென்ஸ்டா மக்கள் வசிக்கிற பகுதியில இந்த மாதிரியான ரோட் ஷோலாம் நடத்த முடியுமா? இப்ப இவர்களுக்கெல்லாம் ஊருக்கு ஒதுக்கத்தில், நீங்க சென்னையில ஒரு மாநாடு நடத்துறோம்னா சென்னையிலிருந்து தள்ளி ஒரு முப்பது கிலோமீட்டர் இல்லை இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தள்ளி எங்கேயாவது ஒரு காட்டுக்குள்ள கூட்டம் போட்டாதான் இங்கிருந்து மக்கள் வந்து ஓரளவு பிரச்சனை இல்லாமல் போக முடியும். அப்படி இல்லாத பட்சத்தில் அது மக்களுக்கு பிரச்சனை தான். நீங்க அதைத்தான் இன்னைக்கு இந்த திருச்சி கூட்டத்தில் நாம பார்க்கிறோம். நீங்க அதுல எத்தனை கர்ப்பிணி பெண்கள் ஆம்புலன்ஸ்ல போயிருப்பாங்க, எத்தனை நோயாளிகள், அவ்வளவு பெரிய கூட்டத்துக்கு மத்தியில் எவ்வளவு மக்கள், எவ்வளவு தனிப்பட்ட தேவைகளுக்காக அங்கே இங்கேயும் ஓடி திரிஞ்சவர்கள் எத்தனை பேர் இருப்பாங்க. மொத்த ரோடும் அடைக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே வந்தவர்கள் அவருடைய ரசிகர்களே நான்கைந்து மணி நேரம் காத்திருந்திருக்காங்க. அவர்களாலேயே, அதாவது இந்த விழாவை இந்த நிகழ்ச்சியை திட்டமிட்ட குழுவாலே கூட இந்த கூட்டத்தையும் கட்டுப்படுத்த முடியல. திட்டமிட்டபடி விஜய் பேசவும் முடியல. பத்து பத்தரைக்கெல்லாம் பேசுவார்னு சொன்னாங்க, நாலு மணிக்கு மேலதான் பேசினாரு, நாலு ஐந்து மணிக்கு கிட்ட தான் பேசினார். அந்த அளவிற்கு நேரம் தள்ளி போய்விட்டது. அவரால் அந்த இடத்தை கடந்து குறிப்பிட்ட அந்த எல்கைக்கு தாங்கள் போட்டிருந்த மேடை பகுதிக்கு தான் பேச வேண்டிய இடத்துக்கு வர முடியல. அப்ப இப்படியெல்லாம் நெருக்கடிகள் அவருக்கே இருந்துச்சு. இப்ப விஜய் இதன் மூலமா என்ன சொல்ல வர்றாருன்னா, பாருங்க என்கிட்ட எவ்வளவு கூட்டம் இருக்கு, அதனால என்கிட்ட வாங்க அப்படிங்கிற ஒரு சமிக்கை. இன்னொன்னு, எங்கெல்லாம் இடங்களை கொடுக்க மாட்டார்களோ அதை அந்த இடத்தெல்லாம் கேட்கறது. நீங்க சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்ல இடம் கொடுங்க, அந்த இடத்துல இடம் கொடுங்கன்னு எங்கெல்லாம் மிக மக்கள் கூட்டம் அதிகமாக கூடுமோ, எங்கெல்லாம் வந்து போலீஸ் அனுமதி கொடுக்காத அந்த இடத்தெல்லாம் கேட்டா அவங்க கண்டிப்பா அனுமதி கொடுக்க மாட்டாங்க. அப்ப என்ன பண்றது அப்படின்னா, என்னைய பத்தி ஏன் பயப்படுறீங்க அப்படின்னு அரசை குறித்து கேட்பது. அதனாலதான் அரசை ஆண்டு விட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசின் நாயகன் ஸ்டாலின் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. நாம் அன்ஆர்கனைஸ்டு கூட்டம் இல்ல, முரட்டுத்தனமான மூர்க்கமான கூட்டம் இல்ல. பதினஞ்சாம் தேதி வந்து முப்பெரும் விழா நடக்க இருக்குது அடுத்த நாளான்னைக்கு. அதற்காக விடுத்த அறிக்கையில சொல்றாரு, நாம் பொதுமக்களுக்கு அமைதியை குலைத்து அவர்களுடைய வாழ்க்கையை அவர்களுடைய பொது ஒழுங்கை சீரழிக்கிற அன்ஆர்கனைஸ்டு கூட்டம் கிடையாது, கொள்கையோடு திரள்கிற கூட்டம் அப்படின்னு சொல்லி அவர் இந்த விஜயினுடைய இந்த கூட்டத்தை இந்த சல்லி கூட்டத்தை விமர்சிக்கிற மாதிரி தன்னுடைய அறிக்கையில சொல்லியிருக்கிறார். ஸோ இதையெல்லாம் நீங்க ஒப்பிட்டு பார்க்கணும். இது வந்து பொலேர்னு ஒரு அறை. பல பேர் கேட்கறது தானே. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லோருக்கும் வருகிற கூட்டம் தானே, எல்லோருக்கும் வந்துச்சு. அண்ணா அவர்கள் இறந்த போது வந்த கூட்டம் தான் இந்தியாவிலேயே மிகப்பெரிய கூட்டம் அப்படின்னு இன்னைக்கும் சொல்லுவாங்க. அவ்வளோ பெரிய கூட்டம் வந்துச்சு. ஆனா அப்ப கூட ஒரு அசம்பாவிதம் கிடையாது. அதுக்கு பிறகு இப்ப நம்ம கண் கூட ரெண்டாயிரத்தி பதினேழு வாக்குல ஜல்லிக்கட்டு போட்ட போராட்டம் நடந்துச்சு. மக்கள் சாறை சாறையாக அணிவகுத்தார்கள். ஒரு நாள் மட்டும் இல்லை, மூணு நான்கு நாட்கள் தொடர்ந்துச்சு அந்த கூட்டம். போலீஸ் வந்து தடியடி நடத்துற வரல அந்த கூட்டத்துக்குள்ள எந்த பிரச்சனையும் கிடையாது. அங்கே வந்தவர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவிக்கிட்டாங்க. ஒருத்தர்கிட்ட தண்ணி இல்லையா இன்னொருத்தர் கொடுத்து உதவுனாங்க. இந்த கூட்டத்துக்கு இருக்கிற பொது சொத்துக்களையும் கடைகளையும் சூறையாடுகிற வேலை. அங்க இருக்கிற பொருட்கள் எல்லாம் தூக்கிட்டு போனோம். போன மதுரை மாநாட்டுல தலையில தண்ணி பாட்டில் எல்லாத்தையும் வச்சு தூக்கிட்டு போறாங்க. சேறு கிடந்த சேறுகளை தூக்கிட்டு போறாங்க. இப்படிப்பட்ட கூட்டத்திடமிருந்து விஜயை பாதுகாக்கணுமா கூடாதா? இன்னைக்கு கூட என்ன நடந்திருக்கு, விஜய்கிட்ட கொண்டு போய் அப்படி மைக்கை நீட்ட போறாங்க, டகார்னு அடைச்சிடுறாரு. பயப்படுறாரு. ஒண்ணு பிரஸ்ஸுக்கு பயப்படுறாரு ஒரு பக்கம். நீங்க மோடி அவர்கள் பார்த்திருப்பீங்க, அப்படியே திடீர்னு பார்த்தீங்கன்னா ப்ரெஸ்ஸை பார்த்தோன்னு ஹோ my God அப்படின்ட்டு ஓடுவார். அந்த மாதிரியான ப்ரெஸ்ஸை பார்த்து பயந்து ஓடுகிற விஜய். நீங்க கட்சி ஆரம்பித்து ஒரு வருஷம் ஆகுது, நீங்க ஒரு இளம் ஹீரோ, பல விஷயங்களை பேசுறவர், திரையில் பேசுகிறவர், இதுல பேசுற வேண்டியதானே உங்களுடைய கருத்து என்ன, கோட்பாடு என்னன்னு. மைக்கை பார்த்தவர்களும் பயப்படுறாரு. அது மட்டும் இல்லாம இவர்களுடைய ஆட்கள் கையை நீட்டுறாங்க, டபார்னு கதவை அடைக்கிறார். அப்போ இவருக்கு அவருடைய ரசிகர்களை பார்த்தே பயம். போன முறை நடந்து வந்துட்டு இருக்காரு, காலை பிடிச்சினா ஒருத்தன் விட மாட்டேங்கிறான். இப்படிப்பட்ட நெருக்கடிக்கு மத்தியில, இவ்வளவு பிரச்சனைக்கு மத்தியில பாருங்க என்கிட்ட எவ்வளவு கூட்டம் இருக்குன்னு மக்களுக்கு காண்பிக்கிறேங்கிற பேர்ல ஒரு மிகப்பெரிய பொது ஒழுங்கை சீர்குலைக்கிற இன்னைக்கு எத்தனை பேர் அவசரமாக வெளிநாடுகளுக்கு போறதுக்கு, வெளியூர்களுக்கு போறதுக்கு பல்வேறு திட்டங்களோட கிளம்பி அங்கங்க ஓடிட்டு அலைஞ்சிருப்பாங்க. ஏதாவது ஒண்ணு நடந்திருக்குமா? நாலரை மணி நேரத்துக்கு மேல அந்த இடத்துல மொத்த கூட்டமும் காத்து கிடந்திருக்குன்னா அந்த இடத்துல இருந்து ஒரு, அதாவது திருச்சிக்குள்ள இருந்து அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் ஒன்றும் போறதுக்கு முடியாத அளவுக்கு டோட்டல் டிராபிக் ஜாம் மொத்தமா அடைச்சாச்சு. இது வந்தவனுக்கு விஜயை பார்த்த சந்தோஷம், விஜயை பாத்திரணுங்கிற குதூகலம். ஆனால் இது இது இவனுங்க எல்லாருமே ஓட்டு போட போறதும் கிடையாது. விஜயை பார்த்த அடுத்த நிமிஷமே இவங்க கிளம்பிட கிளம்பிரையும் போறாங்க. விஜயின் பேச்சை கேட்கறதுக்கு இல்லை, விஜயின் மைக்கு சரியில்லைங்கிறாங்க. ஆனா அங்க கத்துற கத்துலையே விஜய் மைக்கு சரியா இருந்த வார்த்தைகள் கூட கேட்க மாட்டேங்குது. அவர் என்ன சொல்றாரு, மைக்கில் ஐ பத்து நிமிஷம் பேசினா அதுல அஞ்சு நிமிஷம் தான் பேசியிருக்கிறார், மைக் சரியில்லாம. என்ன சொல்றாரு, திருச்சியில இருந்தா வந்து பெரியார் அவர்கள் இயங்கினார் மலைக்கோட்டையிலிருந்து. திருச்சியிலிருந்து தான் அண்ணா அவர்கள் வந்து போட்டியிடுவதாக இருந்தது. தன்னுடைய முதல் பயணத்தை தொடங்குவதற்கான பிளான் வச்சிருந்தாரு. அதே மாதிரி திருச்சியிலிருந்து தான் மாநாடு ஓட்டார் எம்ஜிஆர். ஸோ இவர்களெல்லாம் தங்களுடைய முதல் தொடக்கத்தை திருச்சியிலிருந்து தான் வச்சுக்கிட்டார். ஆனால் நானும் இந்த ஊருக்கு அதனால தான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் ஒரு சென்டிமெண்ட். இந்த திரைப்படத்தை எப்படி வீக்கெண்டில் வெளியிடுவதற்கு மாதிரி தன்னுடைய நடைபயணத்தையும் வீக்கெண்டில் வச்சிருக்கிறாரு. திரைப்படத்துக்கு ஒரு சென்டிமெண்ட் தேவை. ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி இது பாருங்க, இது ஒரு முக்கியமான நாள், அதனால இது. அதே மாதிரி இன்னொன்று சொல்றாரு, அந்த காலத்துலாம் போருக்கு போகும்போது வந்து குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு போவாங்க, அந்த மாதிரி நான் இந்த ஊருக்கு வந்திருக்கேன். இதெல்லாம் எப்படி இருக்குன்னா, இந்த மோடி வந்துட்டு சொல்லுவார் பார்த்தீங்களா, this is good ஊர், நல்ல ஊரு, இந்த மதுரை சங்கம் லிட்ரேச்சர் அப்படிம்பாரு. அதே மாதிரி இந்த ஊர் ரொம்ப சிறந்த ஊர். இவர் புயல் காற்று அடிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு போர்க்களமா இருக்கக்கூடிய இந்த அரசியல் பூமியில வந்து நின்று சூளுரை ஆற்றுகிறார் அப்படின்னா எதை வச்சு ஆற்ற முடியும்? ஸ்கிரிப்ட் வச்சு தான் ஆற்றணும். கடந்த முறை என்ன பண்ணாரு, இதுல இப்படி கையை உயர்த்த வேண்டும், இதுல விஜய் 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 அப்படின்னு பேசணும்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்லி, இப்போது நீங்கள் ஆத்திரமாக கத்த வேண்டும் பிராக்கெட்டு எல்லாத்தையும் எழுதி கொடுக்குறாங்க, பேசுறாரு. நான் எம்ஜிஆர் மாதிரி, நான் வந்து அண்ணாவை மாதிரி திருச்சியிலிருந்து தொடங்குகிறேன் அப்படின்னு சொல்றதுனாலேயே ஒருத்தர் எம்ஜிஆராகவோ அண்ணாவாகவோ மாறிவிட முடியாது. அதுக்கு கடுமையான உழைப்பு வேண்டும். அது மட்டும் இல்லாம மக்கள் ஆதரவு வேண்டும். இதையெல்லாம் ஒருங்கிணைக்கிற ஆற்றல் வேண்டும். வந்திருக்கிற கூட்டத்தையே கட்டுப்படுத்த முடியாமல் அவர்களை ஒரு தன்னுடைய கரிஸ்மாட்டிக் ஆர்டரால, தன்னோட நான் வந்திருக்கிறேன் நின்னுங்க பொறுங்க நான் பேசுறேன் கேளுங்க அப்படின்னு அவர்களை கட்டுப்படுத்தாமல் அவன் பாட்டு கத்துறான் குதிக்கிறான், நீங்க பயந்து ஒதுங்குறீங்கன்னா இது என்ன விதமான அரசியல்? இது அரசியல் கூட்டமே அல்ல. அதே மாதிரி மதுரையில ஒரு கொடிக்கம்பம் இவங்க பெருசா நாட்டினாங்க, அது சரிஞ்சு விழுந்து ஒரு கார்ல விழுந்து கார் நசுங்கி சப்பழிஞ்சு போச்சு. அதுக்கு இப்போ வரலும் அந்த காருக்காரருக்கு அந்த காம்பன்சேஷன் கொடுக்கல. சில பேர் சொல்றாங்க அவர் வந்து காத்திருக்கிறார் விஜயின் கைகளால் அந்த காம்பன்சேஷனை வாங்கி காரை அந்த புது காரை வாங்கணுங்கிறதுக்காக அப்படின்னு. அப்படியே ஒருவேளை இருந்தாலும் கூட ராகுல் காந்தி தன்னுடைய பயணத்தின் போது, இப்போ இந்த ஓட்சோரிக்காக நடந்த பயணத்தில் ஒரு பையன் அங்கே வந்தவன் பைக்கை தொலைச்சிட்டான். ராகுல் காந்தியை பார்க்க வந்த வேகத்தில் அங்கே யாரோ திருடிட்டு போயிட்டாங்க. அதை உடனே கேள்வி போட்ட உடனே அந்த கூட்டத்திலேயே பைக் ஒன்று அவருக்கு வாங்கி உடனே அவருக்கு பரிசளித்து அவன் தொடர்ந்து அவர் கூட பைக்கில் பிரயாணம் பண்ணான் அப்படிங்கிறது செய்தி. அப்போ ஒரு தலைவன்கிறவன் அங்கே ஒரு அசம்பாவிதம் நடக்கு, அங்கே ஒரு பிரச்சனை நடக்கு, உடனே அதுக்கான காம்பன்சேஷன். இந்த காருக்கு எத்தனை எத்தனை லட்ச ரூபா வந்துட போகுது? விஜயினுடைய பணம், விஜய் கையில் இருக்கக்கூடிய பணத்துக்கு இதெல்லாம் ஒரு விஷயமா? உடனே கூப்பிட்டு இருந்தாங்க சாவின்னு கொடுத்து அதை இப்படி பண்ணியிருந்தா இந்நேரம் விஜய் மீது பெரிய மரியாதையே வந்திருக்கும்.
அப்ப எந்த ஒரு இதுவும் கிடையாது. காம்பன்சேஷன் யாருக்காவது பொது சொத்து அழிக்கப்படுகிறது, பிரச்சனை வருகிறது அப்படின்னா அதை சரிப்படுத்த வேண்டும், அவர்களுக்கு அது காம்பன்சேஷன் கொடுக்கணுங்கிற அடிப்படை அறமே இல்லாத ஒரு நபர் இவர் வந்து நாட்டுக்கு நல்லது செய்ய போறார் அப்படின்னு சொன்னா எவ்வளவு பெரிய கேவலம் இது. பத்திரிகைகள் வாயிலாக பெரியார் நிகழ்த்திய சமூக புரட்சியையும் அவர் எதிர்கொண்ட சவால்களையும் விவரிக்கும் நூல் இதழியல் களத்தில் பெரியார். ஆய்வும் தொகுப்பும் பேராசிரியர் இரா சுப்பிரமணி அவர்கள். ஆயிரத்தி ஐநூறு பக்கங்கள், இரண்டு தொகுதிகள் கொண்ட இந்த நூலின் விலை ரூபாய் இரண்டாயிரம் மட்டும். புத்தகம் வாங்க திரையில் தெரியும் தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் சுபவீ புக்ஸ் இணையதளத்துக்கு வாருங்கள்.